அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Chuteny ரெசிபி தான் செய்ய போகிறோம். idly தோசைக்கு ஏற்ற மாதிரி சிம்பிளான முறையில் சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு Chuteny தான் செய்ய போகிறோம். சரி வாங்க இப்போ எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். 1/4 கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நான் எடுத்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வதக்கிக்கிறேன். சின்ன வெங்காயம், நீங்கள் பெரிய வெங்காயம் கூட போடலாம், நல்லாயிருக்கும். கூடவே 10 பல் பூண்டு, 2 தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு, காரத்துக்கு 4 வரமிளகாய், இதெல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். தக்காளி வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற முடியும் நல்லா வதக்கணும். அப்போ தான் Chuteny வந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இது நல்லா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேங்காய் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கிருச்சு. நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ Chuteny ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். சூப்பரான வெங்காய Chuteny ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.